மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam அது ஆன்மீகம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களையுமே நடத்தி வருகின்ற ஒரு ஆன்மீக பாலம். இந்த Maayan Mayam பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்லி வருகிறேன். அந்த வயல்களில் Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது காலம் செய்வது போல் கடவுளும் செய்ய மாட்டார் என்பது விதி. அந்த காலம் என்றாலே நவகிரகங்களால் நகர்த்தப்படுவதுதான் காலம். அந்த காலமானது எவ்வாறு இருக்கும், அது கட்டம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தை. அது ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு கட்டம். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நவகிரகனுடைய நாயகன் யாருன்னு பார்த்தா சூரியன். அவனைத்தான் பிதுர்காரகன், ஆத்மகாரகன் எல்லாம் சொல்லுவார். அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டம் தான் சனி வக்ர பயிற்சி என்பார்கள். இந்த சனி வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நவ கிரகத்துல 2 கிரகத்தை வந்து வக்ரம் அடைவதில்லை, அது சூரியனும் சந்திரனும். அதே நேரத்தில் ராகுவும் கேதுவும் வக்ரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். ஏன் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகத்தினுடைய பயிற்சியானது குறுகிய காலம், 2.5 வருட காலம். இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாம் கடந்து வந்து விட்டோம். பாதி கிட்டத்தட்ட இந்த 2.5 வருடத்துல முக்கால் பகுதி கடந்து வந்து விட்டோம். இன்னும் கால் பகுதி தான். இதுக்கு இடையில தான் சனி வக்ர பயிற்சி. இந்த வக்ரம் என்பது இயல்பு நிலையிலிருந்து மாறுதல் சொல்வாங்க இல்லையா, கிராமப்புறங்களை வக்ர புத்தி என்று சொல்வார்கள், வக்ர எண்ணம் என்று சொல்வார்கள், வக்ர உடம்பெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வக்ரம் தன் நிலையிலிருந்து மாறுதல். சனி பகவான் வக்ரகதினா பின்னோக்கி நகர்வதல்ல, தன்னுடைய நகர்வதில் கொஞ்சம் மாற்றத்தை தரக்கூடியவர். அந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பயிற்சிக்கு அவ்வளவு முக்கியம்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 140 நாட்கள் சனியினுடைய வக்ர பயிற்சி நடைபெறுகிறது. புரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை அவர் சஞ்சரிக்க போகின்றார். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 நள்ளிரவு சனி பகவான் வக்ரகதியாகின்றார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை இந்த 140 நாட்கள் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு அமையுமா, இழந்ததை திரும்ப பெற முடியுமா, வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை கிடைக்குமா என்றெல்லாம் ஏங்குவது இயற்கை தானே. அந்த வகையில் சனி பகவான் ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்க பார்க்கும் சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மேஷராசி, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சனி பகவானுடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை. அந்த சனியினுடைய பார்வை இருப்பதனால நிறைய தடையும் தடங்களையும் சந்தித்து வந்தீர்கள். இனி கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி Measham அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 11வது இடம் லாபஸ்தானம், லாபசனியாகத்தான் பலன் தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வை இருந்ததுன்னா மூணாவது பார்வை. மூணாவது பார்வை என்பது கொஞ்சம் கெடுதலை தரக்கூடியது, நன்மையை தடுக்கக்கூடியது என்றெல்லாம் சொன்னாலும் கூட கவலையே பட வேண்டாம். இந்த மூணாம் பார்வையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் தடுமாற்றமான ரீதியான ஒரு நிலை ஏற்படும். உடல் ரீதியாக மன ரீதியாக சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு ராசியினுடைய பயிற்சியை மட்டுமே நாம் பிரசன்னம் சொல்வதில்லை. மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்கின்றன என்பதை வைத்து தான் நான் சொல்ல போகிறேன். அந்த வகையில களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதம் என்றே சொல்வேன் நான். மேஷராசிக்கு லாபசனியாக இருந்தாலும் அந்த லாபத்தின் முழுமையான பகுதிகளை அனுபவிக்க முடியாமல் தடை இருந்ததல்லவா, அந்த தடையெல்லாம் இந்த 140 நாட்கள் வக்ரசனி பயிற்சி காலத்துல தடை தகர்ந்து போகும், நிம்மதி கிடைக்கும். முதல்ல ஒரு மனிதன வாழ்க்கையில நிம்மதி, குடும்பத்துல இழந்த சந்தோஷம் திரும்ப வரும். போதுமே, இது ரெண்டும் கலங்கி போய்விட்டு கண்கலங்கி நின்ற நம்ம வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்குங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் இந்த சனி வக்ர பயிற்சியில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு நிலை மாறும், தெளிவான முடிவை எடுக்க போயிருக்கு. ஆனால் தடுமாற்றம் வந்துதான் தீரும். அதனால என்ன பண்றேன், கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு நல்ல இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு திருமண முயற்சி பண்ணினாலோ புதிய தொழில் முயற்சி பண்ணாலோ ஒரு முறைக்கு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூன்று முறை யோசித்து செயல்படுங்கள். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்ல வேண்டாம். பிறர் விஷயங்களை மூக்க நுழைப்பதோ பிறர் விஷயங்களை தேவையில்லாமல் தலையிட செய்வதோ வேண்டாம். நான் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பீர்களானால் எந்த பாதிப்புகளும் வராது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகின்ற சில யோக பலனையும் அவர் தருவார். அதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் வரும், வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு வந்ததோ அந்த அளவுக்கு விரைவில் குணமாகிவிடும். கவலையே பட வேண்டாம். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நோய் வந்தாலும் கூட அந்த நோயிலிருந்து நீங்குகின்ற தன்மை. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள், அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தான் சூரியன். சூரியன் சனி சேர்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை என்று சொன்னாலும் கூட எல்லாருக்கும் அப்படி இல்லை கிடையாதுங்க. தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடுகள் எல்லார் வாழ்க்கையிலும் இல்லை. தந்தையினால பேரும் புகழும் பெற்ற பிள்ளைகளும் இந்த காலத்துல உண்டு.
தந்தையினுடைய வம்சத்துல வரக்கூடிய அந்த தோஷங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல நீங்கிவிடும். கவலைப்பட வேண்டாம். தந்தை வழியில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதாவது சகோதர சகோதரிகளுள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி குடும்ப சாதத்தை சந்தரிப்பதில் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நான் அதைத்தான் சொல்லுகின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு பயிற்சி தான் இந்த சனி வக்ர பயிற்சி மேஷராசிக்கு. அதாவது குரு கலத்திரக்காரகன் சுக்ரு, ஞானகாரகன் கேது ஆகிய மூன்று கிரகங்களுமே அனுகூலமாக சரி போதுமே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா இந்த மூன்று கிரகங்கள், தேவகுருவும் அசுரகுருவோடு கூடிய ஞானத்தின் வடிவமாகிய அந்த கேது பகவானும் துணை இருப்பதனால இதுவரை பட்ட அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஒரு விடிவெள்ளி என்றே சொல்வேன் இந்த சனி வக்கர பயிற்சி. குறிப்பாக சொல்ல போனோம்னா குடும்ப சூழ்நிலை மனநிறைவு அளிக்கும். இது ஒன்று போதுமே. நிறைய நம்ம அடுக்கிட்டே போவதை விட குடும்ப சூழ்நிலை மனநிறைவு அடைக்கும். சிலர்லாம் குடும்பத்தில் ஏன் வந்து வீட்டுக்கு வரோம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்ததெல்லாம் கலங்கி போயிருப்பார்கள். அடிவயிற்றில் பயம் சார்ந்த ஒரு நிலையெல்லாம் மாறி நிம்மதி தருகின்ற சூழ்நிலை இந்த சனி வக்கர பயிற்சியிலே மேஷராசிக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் கேதுவின் நிலைகளால் ஒரு எதிர்பாராத தனவரவு, பணவரவு, ஏதோ ஒரு திசையிலிருந்து பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். கவலையே பட வேண்டாம். பிறரிடம் சென்று நிற்கின்ற ஒரு நிலை இல்லாத நிலையை கேது பகவான் தருவார். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால அதிக நன்மைகளை பெறுவார்கள். நினைத்ததை நடந்தே தீரும். நீங்க நினைக்கின்ற நல்ல காரியங்களாகட்டும், அது திருமணம் சார்ந்திருக்கலாம், குடும்பத்தில் ஒரு சுபகாரியமெல்லாம் இருக்கலாம், இல்லை ஒரு புதிய தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், இடமாறுதல் சம்பந்தமாக இருக்கலாம், ஒரு நிடம் வாங்குவதற்கின்ற ஒரு சூழ்நிலை அமையுமா, அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியனும் அமைத்து தருகின்றார். குறிப்பாக எதிரிகளின் தொல்லை அடியோடு மறையும். அதாவது எதிரிகள் என்று சொல்லக்கூடிய மனித வடிவம் தாங்கியவர்கள் மட்டுமல்ல, மனமும் ஒரு எதிரி தான். அந்த காமகோப குரோதம் என்று சொல்லக்கூடிய மன ரீதியான ஒரு எதிரிகளையும் நம்ம மனசுல இருந்து விரட்டி அடிக்கின்ற சூழ்நிலையை சனி பகவான் தருவார். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, சனி பகவான் இது வரைக்கும் அந்த சனியினுடைய பார்வை தாங்க, அந்த மூணாம் பார்வை மட்டும்தான் உங்களுக்கு தடையா இருந்தது. ஒழிய அந்த மூணாம் பார்வையை தடையும் இந்த சனி வக்ர பயிற்சி இல்லாமல் போய்விடுகின்றது. சனியை வந்து சாதாரண வெறும் கர்மகாரவன் ஆயுள்காரகன் மட்டும் கிடையாதுங்க, அள்ளி தரக்கூடியவன். மற்ற கிரகங்கள்லாம் சூழ்நிலைக்கு கிள்ளி தான் தரும், அள்ளி தரக்கூடிய சனி ஒருவனே. என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு இந்த 140 நாட்களுக்கு சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகின்றார். கவலையே பட வேண்டாம். அதே நேரம் கொஞ்சம் மன ரீதியான தவறான ஆசைகள் வருவதற்காகவும் பேருக்கு களங்கம் உருவாவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் பார்த்துருங்க. பேசும்போது யோசித்து நிதானமாக பேசுங்க. இவர் தவறானவர் என்று உள் மனம் சொல்லுமானால் அவருடைய பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வீர்களானால் இந்த சனி வக்ர பயிற்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். அதோடும் கிடையாதுங்க, அதாவது குரு பகவான் மட்டுமல்ல, கலத்திரகாரகன் சுக்கிரன் இருவருமே ஆதரவாக உள்ளனர். இன்னும் ஒரு சிறப்பு, இந்த ஒரு 140 காலில் உங்களுக்கு ஒரு கவசம் இருக்கின்றது. அந்த கவசம் தான் செவ்வாய். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால இதுவரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடி வந்தீர்கள். அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தருவார். இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். ஓரடி மண்ணாவது சொந்த மண்ணாக வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ இருந்தாலும் அது படிப்படியாக செவ்வாய் குறைத்து தருவார். ராகுவிற்கு பரிகாரம் செய்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் ஒருவன் தான் அதீத ஆசைகளை தூண்டி அதன் காரணமாக பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால ராகு பகவானுக்கு பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அருகில் உள்ள பாம்பு புற்றுன்னு சொல்லுவாங்க, புற்று கோயில்னு சொல்லுவாங்க. அங்கு சென்று 3 முறை வலம் வந்து மஞ்சள் தூவி வழிபாடு செய்வீர்களானால் மேஷராசிக்கு சிறப்பு. அது மட்டும் கிடையாது, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்களை சந்தி வந்துள்ளீர்கள், நிறைய எதிர்ப்புகளையும் சந்தித்து வந்துள்ளீர்கள் தொழில் ரீதியாக. அந்த எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் மாறணும்னா பைரவருடைய வழிபாடு. இந்த சனி வக்கர பயிற்சியில சனிவுக்கே ஒரு குரு இருக்காருன்னா அது காலபைரவர் தான். அருகில் உள்ள காலபைரவர் ஆலயம் சென்று ஒரு பூசணிக்காயை வாங்கி இரண்டாக வெட்டி அதில் நெய்யோ அல்லது நல்ல நெய்யோ ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடியதான் பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துல 10 அடி ஆழத்துல ஒரு காலபைரவர் என்று காலச்சக்கரத்தை கையிலே தாங்கிய ஒரு அற்புத வடிவம். முடிந்தால் வாய்ப்பு இருந்தால் அந்த ஆலயம் சென்று அங்கிருக்கின்ற காலபைரவர் பார்த்தீங்கன்னா தனித்திருக்கவில்லை, கூட பிரத்திங்கரா என்று சொல்லக்கூடிய தன் பத்தினியோடு இருக்கின்றார். ஒரு 51 ஒரு 108 எலுமிச்சம்பழம் மாலையை நீங்களே கோத்து அவருக்கு அணிந்து வழிபாடு செய்வீர்கள். ஆனால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சியில மேஷராசி.